Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இட்லி தோசைக்கு சட்னி என்னடா அரைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான இட்லி பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பூண்டு இதை எடுத்துக்கிறேன். ஒரு 5-6 பூண்டு வந்து ட்ரையாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா நான் ஆயில் வந்து ஆட் பண்ணல, ட்ரையாகவே இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, இதையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நாள் வந்து நம்ம வச்சுக்க முடியாது. அந்த ஆயிலோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப நாள் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ட்ரையாக, அதாவது ஆயில் இல்லாமல் தான் வந்து ஃப்ரை பண்ணணும். இப்போது கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே. நெக்ஸ்ட்டு வந்து நான் கருப்பு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு உளுந்து இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரே டம்ளரில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கடலைப்பருப்பு எவ்வளோ குவான்டிட்டி எடுத்தேனோ அதே மாதிரி உளுந்த பருப்பும் எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இப்போல்லாம் உளுந்த உருண்டை, உளுந்தங்களி இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றது கிடையாது. ஸோ நீங்கள் கருப்பு உளுந்து வந்து ஆட் பண்ணால் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போது நான் இதை எடுத்துட்டு அடுத்தது பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். பொட்டுக்கடலை லைட்டாக ஹீட் ஆனால் போதும். ஹீட் ஆனோடனே நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது ஜீரகம் பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அதையும் இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு 10 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட ஸ்பைசஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 டம்ளர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். கருவேப்பிலை அதே மாதிரி கொஞ்சமாக வாசத்துக்காக ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் எடுத்து இது பண்ணோன்னா உடையிற மாதிரி இருக்கணும். அடுத்தது ஹெல்த்தியான இட்லி பொடி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம அரிசி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம்.
இந்த சிறுதானிய உணவு பார்த்திங்கன்னா, சிறுதானியம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஹெல்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. இப்போ யாருமே நம்ம எடுத்துக்கிறது இல்லை, அந்த அளவுக்கு டைமும் இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி இட்லி பொடி அல்லது ஏதாவது பொடியில் நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே இன்னொரு இன்க்ரீடியண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வாசமாக கம கம கமன்னு இருக்குது. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நான் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை எள்ளு தான் ஆட் பண்ணுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. லைட்டாக இதை ஃப்ரை பண்ணாவே போதும். பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இந்த சிறுதானியத்தோட பெனிஃபிட் எல்லாம் தெரியல. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி இருந்தது இந்த வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.